Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே இந்த டைனோசர் அப்படின்ற ஒரு விஷயத்து மேல பெரிய சந்தேகம் இருக்கு. உண்மையாகவே இப்படி ஒரு ஸ்பீஷஸ் வாழ்ந்துச்சா, அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் வந்தாங்களா, அப்படின்னா எங்க அதோடைய துரும்பு கூட கிடைக்கல அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் நிறைய ரிசர்ச்சில் அதோடைய எலும்பு கிடச்சது, பல்லு கிடச்சது அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லி அடுக்கிக்கிட்டே போனாங்க. அதனால் இப்போ வரைக்கும் ஒரு 90% இருக்குது, 10% டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. ஆனால் இந்த சிக்கன், நம்ம பார்க்கக்கூடிய அந்த கோழி இருக்கு இல்லையா, அந்த கோழி டைனோசருடைய க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோழினால பறக்க முடியாது, நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அது ஒரு பறவை, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் டைனோசாரஸ் அப்படின்ற ஒரு டைனோசர் வகையோடைய ரொம்ப க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் தான் இந்த சிக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோழி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் கோழியில் போல டைனோசர்ஸ். விஷம் அப்படின்னு நான் சொன்னதும் எல்லாருக்குமே பாம்போடைய ஞாபகம் தான் வரும். பாம்புல தான்ப்பா விஷம் அதிகமாக இருக்குது, பாம்பு பல்லு ஃபுல் விஷம் தான், கடிச்சா அப்படியே உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம். ஆனால் பறவைகளுக்கும் விஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லா பறவைகளுக்கும் கிடையாது. ஹூடட் பிட்வை அப்படின்ற ஒரு வகையான அந்த பறவைக்கு மட்டும் விஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு அது கடிச்சா விஷம் பாஞ்சு இறந்துருவாங்களா அப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அந்த பேர்டோடைய ஸ்கின்னில் ஒரு லேயரில் மட்டும் பாய்சன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா, அது ஏதாவது ஒரு இரையை பிடிக்கணும்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த பறவை என்ன பண்ணுமா, அதோடைய கொடுக்கில் டக்குன்னு அதோடைய ஸ்கின்லேயே ஒரு தடவை குத்தி ஃபுல்லாக பாய்சன் ஆனதுக்கப்புறமா அது எது இரையா வேணுமோ அதை ஒரு கொத்து கொத்துமா, அதோட அதோடைய கதை முடிஞ்சு போயிடும். ஈவன் அது ஓரளவுக்கு கொஞ்சம் டேஞ்சரஸான பாய்சன் தான் வச்சுக்கோங்க. சைஸை பொறுத்து அந்த பாய்சனுடைய தன்மை இருக்குது. ஒரு பறவை முட்டை வைக்கணும்னு வச்சுக்கோங்க, அதுக்குன்னு குறிப்பிட்ட டைம் இருக்குது. 20 நிமிஷத்துலேருந்து 60 நிமிஷத்துக்குள்ளே அது எப்போ வேணாலும் முட்டை வைக்கும். அது அதோடைய வலியை பொறுத்து இருக்குது, பிரசவ வலியை பொறுத்து இருக்குது, அதோடைய நேரத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் ஒரு வகையான பறவை இருக்குது, அது பேர் குக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குக்கு பறவையை மட்டும் டப்புன்னு முட்டை போட வச்சிங்கன்னா 10 செகண்ட் தான் போதுமா அப்படின்ற மாதிரி போட்டு போயிட்டே இருக்குமா. அந்தளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு முட்டையை போடக்கூடிய பறவைகளுடைய பட்டியலில் குக்கு தான் முதல் இடத்துல இருக்குது. கிவியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிற அந்த ஃப்ரூட் கிவி கிடையாது, பறவையான கிவி. அந்த கிவியோடைய ஸ்பெஷாலிட்டியே அதுக்கு ரெக்கையே கிடையாது. உலகத்திலேயே ரெக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பறவை அப்படின்னு சொன்னால், ஒரு சில பறவைக்கு ரெக்கை இருக்கும், ஆனால் அதால் பறக்க முடியாது. ஆனால் இந்த கிவி பறவைக்கு ரெக்கையே கிடையாது, அது வெறும் நடக்க மட்டும்தான் செய்யும். ஆனாலும் அது ஒரு பறவை. இந்த உலகத்திலே இந்த ஒரு பறவைக்கு மட்டும்தான் ரெக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அதோடைய ஃபுட் அதுக்கு வேணும்னு வச்சுக்கோங்க, அது இரையை வேட்டையாடுறதே அதோடைய ஸ்மெல்லை வச்சு தான். ஸ்மெல்லை வச்சு அதோடைய கொடுக்க வச்சு தான் வேட்டையாடும். காலுமே நடக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால வேறு எதுவுமே அதுக்கு யூஸ் ஆகாது பாவம். இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமாக சத்தம் எழுப்பக்கூடிய பறவை எதுவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சா அது ஒயிட் பெல் பேர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒயிட் பெல் பேர்ட் அப்படின்ற இந்த பேர்டில் இருக்கக்கூடிய ஆண் என்ன பண்ணும்னா ஃபீமேலை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக மேட்டிங் கால் கொடுக்கும். அந்த மேட்டிங் காலோடைய சவுண்ட் 125 டெசிபிள்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உருவத்துக்குள்ள வந்து அவ்வளோ பெரிய சவுண்ட் வருதுன்றது அதிசயம் தான். உலகத்திலேயே அதிகமாக சவுண்ட் எழுப்பக்கூடிய பறவை பட்டியலில் அதான் முதல் இடத்துல இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.